ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதை ஒரு காலத்துல ரெண்டு வேலை உணவு கூட இல்லாம கஷ்டப்பட்டு இருந்த ஒரு பெண்ணோட கதை தான் அந்த பெண்ணுக்கு ஒரு மகள் இருந்தா மகளுக்கு உணவு கொடுத்துட்டு பட்டினியா இருந்த பொண்ணு தான் இந்த பெண்ணு இந்த பெண்ணு ஒரு வீட்டுல வேலைக்கு போறா அந்த வீடு மிகப்பெரிய ஒரு கொடிசரண் அந்த வீட்டுல வேலைக்காக போனவ பிறகு அந்த வீட்டையே தன்னை சொந்தமாக்கிறா அதுல காதல் ரகசியம் மர்மம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு சரி நடந்ததுதான் என்ன அப்படின்னு தான் போறோம் அந்த பெண்ணு பேரு சரளா சரளாவோட கணவரை இருந்து ரெண்டு வருஷம் ஆகுது சரளா தனிமையாக்கப்பட்டிருந்தா அவளுக்கு தங்க இடம் இல்லை

அந்த வீட்டோட உரிமையாளர் அமீர் அமீர் பி எம் கார்ல அவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிப்பாட்றாரு பார்த்தா அந்த லெட்டர் வந்து இருக்குது இப்ப அந்த லெட்டர் ஏடா இப்படி தினந்தோறும் இந்த லெட்டர் இருக்கு அந்த லெட்டர் எடுத்து பாக்குறாரு அதுல சரளா அப்படின்னும் பல விதமான வேலைகள்லாம் செய்வான் அப்படின்னும் எது இருக்கு இப்போ அதை பார்த்துட்டு தோட்டக்காரன்ட்ட இது போல இந்த பெண்ணு யாரு என்னன்னு கொஞ்சம் விசாரிச்சு பாரு அப்படின்னும் அவர் சொல்றாரு ஃபோன் பண்ணி கூப்பிடுன்னு சொல்றாங்க இப்போ ஃபோன் பண்ணா அவங்க ஒரு பட்டன் ஃபோன் தான் வச்சிருக்காங்க அவங்க நேரா அவரிடம் வராங்க இப்ப நீங்க நல்லா வேலை செய்வீங்களா அப்படின்னு அமீர் கேட்கிறாரு ஆமா சார் நீங்க என்ன சொன்னாலும் அந்த வேலை நான் செய்யறேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க

அமைதியா சரளா மட்டும் வந்து வரா அவன் வந்துட்டு வேக வேகமா அவளுடைய வேலை தொடங்குறா டைல்ஸ் எல்லாம் தொடச்சிட்டு பாத்திரம் விட்டு துணி துவைச்சிட்டு வேக வேகமா அவளுடைய வேலை எல்லாம் முடிச்சுட்டு செடிகளுக்கு தண்ணி ஊத்துறா இப்போ மாலையில அமீர் வீட்டுக்கு போறான் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு இவ்வளவு சுத்தமா இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்படுறான் இப்பதான் சரளா சொல்றா சார் நாளைக்கு இன்னும் நல்லா வேலை செய்யறா சார் அப்படின்னு அவர் சொல்றா இப்போ அவ வீட்டுக்கு போறா அவ ஒரு வீடு வாடகை எடுத்து அவருடைய மகள தங்க வச்சிருக்கா தினந்தோறும் வீட்டுக்கு வேலைக்கு வருவா அதே போல அவரு கல்ல எழுந்திரிச்சா டீம் போட்டு குடிச்சிட்டு உண்மையிலேயே நல்லா டீ போடுற

ஓட்டு இருக்கு இப்ப அவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா நெருக்க அதிகரிக்குது இப்ப ஒரு நாள் தேநீர் கொண்டு வராங்க அந்த தேநீர் குடிச்சிட்டு நீ பக்கத்துல உட்கார அப்படின்னும் அவர் சொல்றாரு சார் உங்க முன்னாடி நான் உட்காரலாமா அப்படின்னு கேக்குறாங்க அதுல ஒண்ணு பிரச்சனை இல்ல நீ உட்காரலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இப்ப நெருக்கம் அதிகமாயிட்டே இருக்கு இப்ப ஒரு நாள் நான் உன்ன ஒரு வேலைக்காரி மாதிரி பார்க்கல நல்ல ஒரு தோழியா தான் பாக்குறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு இப்ப வீட்டுக்கு வராங்க வீட்டுல திடீர்னு பவர் கட் ஆகுது இப்பதான் நான் மெழுகுவத்தி ஏத்துறேன் சார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க மெழுகுவத்தி எல்லாம் வேண்டாம் நீ இருக்கும்போது போது மெழுகுவத்தி எதுக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க அதே போல ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க மெழுகுவத்தி ஒளியில பேசிட்டு இருக்காங்க இப்படி நாட்கள் தினந்தோறும் ஓடுது தினந்தோறுமே அவங்க விளக்கெல்லாம் அமைச்சிட்டு மெழுகுவத்தி ஒளியில பேச ஆரம்பிக்கிறாங்க இதுவரை அவன் வேலைக்காரிய நினைச்சிருந்தவன் இப்ப அந்த வீட்டுக்கு எதமானியாவே அவன் நினைச்சிட்டு இருக்கா இப்ப நாட்கள் ஓடுது இப்ப அந்த வீடு அவ்வளவுதான் அப்படின்னு அவ நினைச்சிட்டு இருக்கா இப்பதான் அவன் சொல்றான் இப்பதான் அவர் தனது காதலை வெளிப்படுத்துறாரு அதாவது நான் உன்னை விரும்புற அதை நீ ஏத்துப்பியா அப்படின்னும் அவர் சொல்றாரு அவங்க எதுவுமே சத்தம் போடாம அவங்க போயிடுறாங்க அதே போல மறுநாள் வராங்க அவங்களுடைய அன்றாட வேலை செய்யறாங்க ஆனா அவங்களுடைய நெருக்கம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு இப்ப ஒரு நாள் அமீர் கையில ஒரு ஃபைல் வந்து வச்சிருக்காரு இதுல கொஞ்சம் கையெழுத்து போட முடியுமா அப்படின்னு அவர் கேக்குறாரு இப்ப அவர் கேட்கிற இடத்துக்கெல்லாம் எதுவுமே கேட்காம படிக்காமலேயே கையெழுத்து போடுறாங்க அந்த அளவுக்கு நம்பிக்கை அவங்களுக்குள்ள இப்ப ஒவ்வொரு நாளுமே அவனுடைய நடவடையில மாற்றம் ஏற்படுது அவன் சரளாவை எங்க போற என்ன அப்படின்னு ஒவ்வொரு விஷயமாவும் அவன் ரொம்ப கண்டிப்பா கேட்க ஆரம்பிக்கிறான் சரளாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகமோ துளிர் விடுது இந்த நேரத்தில் தான் அவன் என்னதான் ஃபைல் கொடுத்திருக்கான் அப்படின்னு அந்த ஃபைலை அந்த அந்த இரவு எடுத்து பிரட்டி பாக்குறாங்க ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் அவனுடைய சொத்து முழுவதும் இவங்க பேர்ல மாத்திருக்காங்க இதை பார்த்து ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகுறா இப்பதான் அந்த தோட்டக்காரன் சொல்றான் மேடம் இவரிடம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க ஏன்னா இவர் ஏதோ பெரிய திட்டம் போட்டிருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு இப்பதான் ஒரு நாள் அமீர் பக்கத்துல வரா இப்போ அங்க ஒரு புக் இருக்கு அந்த புக்கை பத்தி அவ கேக்குறா இங்க உள்ள விஷயங்கள்லாம் அளவுக்கு அதிகமா நீ எது கேட்க கூடாது அவர் சொல்றா இப்பதான் அவன் சொல்றா எதுக்காக என்ன கையெழுத்து போட சொன்னீங்க அப்படின்னு அந்த பைல காட்டுறா இந்த ரெண்டு மூணு கழிச்சு திரும்ப கையெழுத்து போட கையெழு போதும் இல்ல இல்ல இதுக்கு மேல அதுக்கெல்லாம் வேலை இருக்காது இப்ப அடுத்த நிமிஷமே சில பேரு டக்குன்னு வந்து வீட்டில் அவங்க அமலாக்கத்துறை போலீசார் எல்லாரும் வந்து இப்பதான் இந்த சொத்து எனக்காக எழுதி கொடுத்தது அதனால இது எனக்கு தான் இனிமே சொந்தம் அப்படின்னு அவன் சொல்றான் கோவப்படுறான் இப்பதான் அவருடைய கணவர் பேரை சொல்லி ஞாபகம் இருக்கா அவருடைய மனைவிதான் நான் அப்படின்னு சொன்ன பிறகு அமீர் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போய் நிக்கிறான் இப்ப போலீசாரும் அவனை பிடிக்கிறாங்க ஆனா நடந்த விஷயமே வேறு அதுல நடந்த ரகசியம் இதுதான் சரளாவுடைய கணவர் கொன்னது அமீர் தான் சரளாவுடைய கணவர் மிகப்பெரிய நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்காரு அதுல விளைஞ்சவர் தான் அமீர் இப்போ ஒரு நாள் சரளாவுடைய கணவரை ஏமாத்தி அவரிடம் மதுபோதையில கையெழுத்து வாங்கிக்கிறான் இப்போ ஒரு நாள் அவரை கார் ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டுறான் இப்ப இந்த விஷயம் எதுவுமே தெரியாம இருக்கு தரலா அவருடைய ஊர்ல இருந்து வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை பாக்குறா எதுவுமே அவருடைய பேர்ல அல்ல இப்பதான் விஷயம் புரியுது சரி அப்படின்னு இத்தனை நாள் காத்திருந்து அந்த வீட்டுக்கு குடிப்பு வந்திருக்கா இப்ப அமலாக்கத்துறைக்கு இடி ரைடுக்கு தகவல் சொன்னதே அவதான் அந்த ரைடுக்கு பயந்துகிட்டு தான் சரளாவோட பேர்ல அந்த சொத்து முழுதும் மாத்தனான் திரும்ப ரெண்டு நாள்ல எழுதிக்கலான்ற அலட்சியத்தால அவன் மாத்தி எழுந்தது அவன் இது மட்டும் கிடையாது அவனுடைய ஐநூறு கோடி சொத்து மொத்தத்தையும் எழுதி வச்சிருக்கான் இப்போ இந்த வழக்கு சரளாவுக்கு தான் வெற்றி ஆகுது அமீரை பிடிச்சி ஜெயில போடுறாங்க குற்றமும் நூறு சதவீதம் நிரூபிக்கப்படுது அவருடைய கணவரை கொன்றது அமீர் தெரியுது இப்போ சரளாவோட நிறுவனத்தை திரும்பவும் நடத்திடுவாரா ஓகே இந்த விட பிரச்சனைங்கிற மின்னாடு சந்திப்போம் நன்றி வணக்கம்